ஒரே மாதத்தில் உடலில் உள்ள அதிக கெட்ட கொலஸ்ட்ராலை குறைக்கும் அற்புத மருந்து. உங்களுக்கு ஹோட்டல் உணவு அதிகம் பிடிக்குமா? உடற்பயிற்சி செய்யும் பழக்கமே இல்லையா? சிகரெட் பிடிக்கும் பழக்கம் உள்ளதா? அப்படியெனில் உங்கள் உடலில் கெட்ட கொழுப்புகள் அதிக அளவில் தேங்கி இருக்க வாய்ப்புள்ளது. பொதுவாக ஹோட்டல் உணவுகளில் கெட்ட கொழுப்புகள் மற்றும் சர்க்கரை அதிகமாக இருக்கும். இந்த உணவுகளை தொடர்ச்சியாக உட்கொண்டு வரும்போது உடலில் கொலஸ்ட்ராலின் அளவு அதிகரித்து உயர் Cholesterol பிரச்சனையை சந்திக்கக்கூடும். என்னதான் Cholesterol உடலில் சில முக்கிய பணிகளை செய்து வந்தாலும் அதன் அளவு அதிகமாகும் போது உயிருக்கே ஆபத்தை விளைக்கும் பல நோய்களை உள்ளாக்கும். இங்கு கொலஸ்ட்ராலை குறைக்க மருத்துவர்களை பரிந்துரைக்கும் ஒரு அற்புத நாட்டு மருந்து பற்றி தான் காணப்போகிறோம். இதனை தயாரித்து அவற்றை உட்கொண்டு வர விரைவில் உடலில் உள்ள கெட்ட கொலஸ்ட்ராலின் அளவை குறைக்கலாம். தேவையான பொருட்கள்: விதை இல்லாத பேரிச்சம்பழம் மூன்றிலிருந்து நான்கு, இஞ்சிச்சாறு இரண்டு டீஸ்பூன்.
Tamil T V dot com.
பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழத்தில் நார்ச்சத்து அதிகம் உள்ளது. இது இரத்த குழாய்களில் அடைப்பை ஏற்படுத்தும் கொழுப்புகளை கரைத்துவிடும். இஞ்சி. இஞ்சியில் உள்ள மருத்துவ குணத்தால் Cholesterol அளவு வேகமாக குறையும். ஏனெனில் இதில் உள்ள குறிப்பிட்ட அமிலம் உடலில் தேங்கும் அதிகப்படியான கொலஸ்ட்ராலை கரைத்துவிடும். செய்முறை: முதலில் மேலே கூறப்பட்ட பொருட்களை மிக்சியில் போட்டு அத்துடன் சிறிது தண்ணீர் சேர்த்து நன்கு பேஸ்ட் போல அரைத்து கொள்ள வேண்டும். உட்கொள்ளும் முறை: தயாரித்து வைத்துள்ள கலவையை தினமும் இரவில் உணவு உட்கொண்ட பின் சாப்பிட வேண்டும். இப்படி இரண்டு மாதத்திற்கு தொடர்ந்து சாப்பிட்டு வந்தால் உடலில் உள்ள கெட்ட Cholesterol முழுமையாக கரைந்துவிடும். குறிப்பு: இந்த இயற்கை மருந்தை தொடர்ந்து உட்கொண்டு அதோடு சரியான டயட் மற்றும் உடற்பயிற்சியை செய்து வந்தால் அதிகப்படியான Cholesterol குறையும். முக்கியமாக இந்த மருந்தை உட்கொண்டு வரும்போது உணவுகளில் எண்ணெய் சேர்ப்பதை தவிர்க்க வேண்டியது அவசியம். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.